வணக்கம் மக்களே, welcome to the show.
வணக்கம்.
ஒரு ரெண்டு வாரம் ஊர்ல இல்ல, அதுக்குன்ன ஆயிரத்தி எட்டு பஞ்சாயத்துகள், ஆயிரத்தி எட்டு யார் யாரோ யார் யாரோ என்னென்னமோ சம்பவம் செஞ்சிருக்காங்க.
தொடர்ந்து வருது டெய்லி தினமும்.
பல சம்பவங்கள் நடந்திருந்தாலும் அதுல வந்து இப்போ பெரிய சம்பவமா நம்ம கருதுறது என்னன்னா பொள்ளாச்சி பாலியல் வழக்கு.
ம் ஆமாப்பா.
அதோட ஜட்ஜ்மெண்ட் வந்து கொடுத்திருக்காங்க. அந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்காக பல கட்சிகள் இது என்னாலதான் கிடைச்சிச்சு, இது உன்னாலதான் கிடைச்சிச்சு அப்படின்னு சண்டை போட்டுட்டு இருக்காங்க.
ம்
ஆனா அந்த கட்சிகளுக்கெல்லாம் நான் ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன், இந்த மாதிரி கீழ்த்தனமா பண்ணாதீங்க.
என்ன? ஆ
ஏன் யார் பண்ண வெற்றியை நீங்க எடுத்து கொண்டான்னு இருக்கீங்க?
ஆமா, திமுக தானே பண்ணுச்சு.
என்னது திமுக பண்ணிச்சா?
திமுக தானே பண்ணுச்சு. ஆமா.
அப்படிக்கா ஓரமா எங்கன்னா ஓடி போயிடு சொல்லிட்டேன்.
ஏன்?
திமுக எல்லாம் கிடையாது. இந்த ஜட்ஜ்மெண்ட் கிடைத்ததுக்கு முழு முழு காரணம் எங்கள் அண்ணன்.
ஆ உதயநிதி stalin ஆ?
டேய், பின்னாடி பேக்ரவுண்ட் இமேஜ் பாத்தியா இல்லையா? விஜய்டா.
டேய் என்ன போயிட்டு ஊருக்கு போயிட்டு ஓஹோ இப்பதான் புரியுது, பையன் கேரளா போனா.
என்ன என்ன புரியுது?
அரே சூப்பர்ப்பா ஆயிட்டியா?
ஓ, கேரளா போனனால நான் வந்து விஜய் ஃபேன் ஆயிட்டேன் இப்போ.
அனில் ஃபேன் ஆயிட்டியா?
அடங்கொய்யால உண்மையாலே சொல்றேன் மக்களே, அந்த மனுஷன் எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்காரு.
ஆ என்ன கஷ்டப்பட்டாரு?
படத்துல எல்லாம் நீங்க நிறைய பார்த்திருப்பீங்க அவர் கஷ்டப்பட்டது. அவரு அங்க கஷ்டப்பட்டதை விடுறா.
படத்துல பார்த்தேன் பாரு. சரி,
இந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்கோட ஜட்ஜ்மெண்ட் ஆறு வருஷமா வராம இப்ப ஏன் வந்துச்சுன்ற நீ?
எதுக்கு என்ன என்ன பண்ணாரு?
ஏன் வந்துச்சு சொல்ல? ஏய், எங்க அண்ணன் கட்சி திறந்துட்டாரு, நீங்க பயந்துட்டீங்க.
ஓ
எங்க நாளைக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எலெக்ஷன் நின்னு விஜய் சிஎம் ஆயிட்டா நம்மளெல்லாம் பின்னி பெடல் எடுத்துருவாருன்னு பயந்து பயந்து கடகடன் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்கீங்க.
பயந்துட்டாங்க எல்லாம், ஜட்ஜே பயந்துட்டாங்க, கோர்ட்டே பயந்துச்சு.
மொத்த மொத்த இந்தியாவே பயந்து போய் கிடக்குதியா எங்க ஆளை பார்த்து.
பயந்து பாரு பாரு பயந்துச்சு பாரு.
அவர் செஞ்ச சிறப்பான சம்பவங்கள் என்னென்ன பண்ணிருக்காரு, இந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்குல என்னென்ன நடந்துச்சு, யாருடைய வெற்றி இது அப்படின்றத பத்தி தான் நம்ம பேச போறோம்.
ம்
அதற்கு முன்னாடி தினமும் நமக்கு ஒரு வகையில ஹெல்ப்ஃபுல்லா இருந்து கொண்டிருக்கும் நம்மளுடைய சூப்பர் thanks வியூவர்களுக்கு எங்களுடைய நன்றியை நாங்க தெரிவிச்சுக்கிறோம். நேற்று வந்து பாத்தீங்கன்னா குமரன் ரங்கசாமி, அப்புறமா ராஜ்குமார், ரவி, இந்த மூணு பேருக்கு எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு வாங்க நிகழ்ச்சிக்குள்ள ஜம்ப் பண்ணலாம்.
ஆமா, குமரன்றாங்க சாமி.
எங்களுடைய தவெக தலைவர், வருங்கால முதலமைச்சர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை ஆட்டி படைக்க போகும் தவெக தலைவர் விஜய் வந்து பாத்தீங்கன்னா இந்த பொள்ளாச்சி வழக்கு ஜட்ஜ்மெண்ட் வந்த உடனே ஒரு மிகப்பெரிய அறிக்கையை கொடுத்திருந்தார்.
ம் ம் அறிக்கை
அந்த அறிக்கையெல்லாம் நீங்கள் அனைவரும் பார்த்திருப்பீங்க, பார்த்து சந்தோஷப்பட்டிருப்பீங்க, ஆச்சரியப்பட்டிருப்பீங்க.
பார்த்தேன் பார்த்தேன். ம் ஆச்சரியம்.
ஆமா, டென்ஷன் ஆயிட்டு இருப்பாங்க.
ஓ சரி சரி. அப்புறம்
ஏன்னா இந்த கரடியே காரி துப்புன மூமெண்ட் மாதிரி.
யார் அவர் மூஞ்சில அவரு துப்பினார்?
டேய், அவர் மூஞ்சில யாருன்னா அவங்களே துப்புவாங்களா? ஆடியன்ஸ் அவர் மூஞ்சில துப்பி இருக்காங்க.
ஏன்னா அவர் வெளியே வர மாட்டாருங்க, அதுக்கு தான் நான் சொன்னேன்.
ஆடியன்ஸ் என்ன பாத்தீங்கன்னா போட்டு காரி துப்பி இருக்காங்க. ஏண்டா இங்க பாருங்க, உண்மையிலே இப்படிதான் கேட்டிருக்காங்க. நீங்க வேணா ஒரு கமெண்ட் செக்ஷனை போய் பாருங்க. அப்புறமா நீ என்னப்பா மரியாதை இல்லாம பேசுற அப்படிலாம் சொல்லாதீங்க.
நாங்க பேசலங்க, கமெண்ட்ல இருக்கிறது.
நாங்க மரியாதை இல்லாம பேசல. கமெண்ட்ஸ்ல நீங்க அவரோட ட்விட்டர் பேஜ்ல போய் பாத்தீங்கன்னாலே காரிய வந்து உண்மையிலேயே துப்பிலியே தவிர்த்து வார்த்தைகள்ல துப்பி இருக்காங்க.
ஆமா, அதெல்லாம் படிப்பாரா?
கேக்குறாங்க, ஏண்டா அறிவு கெட்ட மானங்கெட்ட சோவன் சோ, உனக்கு மண்டையில மசாலான்றது ஒண்ணு இருக்கா?
ம் இல்ல இல்லையே. சே,
அந்த அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனை வரும்போது மட்டும் திமுக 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 திமுக.
ஏங்க கார் எடுத்துக்கின்னு கவர்னர் பார்க்க போயிட்டாருங்க, சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு.
ஏய், அவங்க நோட்டீஸ் எல்லாம் கொடுத்தாங்க பார்த்தே இல்லையா?
பார்த்தேன் பார்த்தேன் பிட் நோட்டீஸ்.
திமுக திமுக யார் அந்த சாருன்ற மாதிரி தேடிட்டு இருக்கீங்களே. இதுல இருநூத்தி ஐம்பது பெண்கள், கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பதுக்கும் மேலதான், கம்மியா கிடையாது.
இருநூத்தி ஐம்பது பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
ஆமா, இருநூத்தி ஐம்பதுக்கும் மேல ஆயிரத்தி நூறு வீடியோஸ் இது வந்து ஒரு ஆட்சி பீரியட்ல நடந்திருக்குங்க மக்களே.
அப்படியா? ஆ ம் ம்
ஆனா அவர் விட்ட அறிக்கையில வருங்கால முதலமைச்சர், ஆமா வருங்கால முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர் விட்ட அறிக்கையில அதிமுகன்ற ஒரு வார்த்தை இல்லை.
யாரு? ஆ, அப்படி சொல்லுங்க, கன்ஃபியூஸ் ஆகுது இல்லையா? எப்படி இருக்கும்?
எங்கன்னா கொஞ்சம்னு நினைச்சு பாருங்களேன், இதெல்லாம் தான் வந்து நாளைக்கு பாஜகவை எதிர்க்க போறாங்க, மாநில உரிமையை பெற்றுத்தர போறாங்க, சிறுபான்மை மக்களுக்காக போராட போறாங்க, தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக எந்த மூஞ்சி போராடணும்னா இந்த மூஞ்சி போராடுமா?
ஏங்க அப்படின்னா என்னன்னு எங்களுக்கு தெரியாதுங்க, நாங்க வெறும் அறிக்கை மட்டும் தான் விடுவோம்.
இல்ல கொஞ்சம் நினைச்சு பாருங்களேன், ஒரு அதிமுகவோட முன்னாள் அமைச்சரோட பையன் உட்பட எல்லாரும் சம்பந்தப்பட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லியாச்சு. அவங்கள வந்து இப்ப குற்றவாளினும் சொல்லியாச்சு, தண்டனையும் கொடுத்தாச்சு. எங்கன்னா ஒரு இடத்துல அதிமுகன்னு ஒரு அறிக்கையில கூட போட துப்பில்லாத இந்த மனிதர், டேய் டேய் நல்லா டேய் அழகா இருக்கணும்டா அவரு, ஓகேவா, சூப்பரா ஷைனிங்கா வருங்கால சீஃப் மினிஸ்டர் மாதிரி தெரியணும், பல பலன்னு இருக்கணும், அந்த மாதிரி இமேஜா போடுங்க.
சீட்டு பல பல பலன்னு இருக்கணும்,
ஏன்னா இதெல்லாம் இவரெல்லாம் தான் நம்மள நாளைக்கு காப்பாத்த போறாரு.
காப்பாத்து. ஆமா,
மக்களே பாத்துக்கோங்க, இவரு தான் காப்பாத்த போறாரு. இது அதிமுகன்னு ஒரு வார்த்தை போட முடியல. இவர் நாளைக்கு பாஜக எதிர்ப்பாரா? இவர் நாளைக்கு நமக்காக போராடுவாரா?
ஆத்தி ஏங்க சீட்டு கொடுக்கணும்.
சீட்டு ஐயோ, இப்ப இப்ப டிமாண்ட் அங்க என்னன்னா, ஏங்க அந்த டெப்யூட்டி சிஎம் ஒரு என்னங்க எண்பது சீட் இல்லைன்னாலும் பரவாயில்லங்க, ஒரு எழுபது சீட்டுங்க.
ஏதாச்சும் ஒரு ஏதாச்சும் ஒரு ஏதாச்சும் ஒரு ஒரு
இருநூத்தி ஐம்பது பெண், ஆயிரத்தி நூறு வீடியோ, இருநூத்தி ஐம்பது பெண்ணோட கதறல், அண்ணா விட்டுருங்க, அண்ணா பெல்ட்டால அடிக்காதீங்க, அண்ணா உங்களை நம்பிதானே வந்தேன். அந்த பெண்ணுக்கு குரல் கொடுக்க வக்கில்ல துப்பில்ல இந்த மனுஷனுக்கு.
ரெண்டு மாசமா அங்க அதுலயே போட்டு அடைச்சு வச்சிருக்கானுங்க அந்த பண்ணை வீட்டுல.
எவ்வளவு வீடியோஸ் கொஞ்சம் நினைச்சு பாருங்களேன். நம்ம அக்கா தங்கச்சி யாருன்னா அதுல இருந்து நம்ம எப்படி கொந்தளிச்சிருப்போம்.
ம்
தவெக கட்சிக்காரங்களே கேக்குறேன், எவ்வளவு பேருக்கு அக்கா தங்கச்சி இருக்காங்க? இந்த மாதிரி ஒரு தலைவன் உங்களுக்கு தேவையா? அதிமுகன்ற வார்த்தை போட துப்பில்ல. அதிமுக ஆட்சி காலத்துல தானே நடந்துச்சு, போட வேண்டியது தானே அதிமுகன்னு.
அதெல்லாம் போட முடியாது.
சட்டம் ஒழுங்கு அப்போ சரியா இருந்துச்சா?
இப்ப நல்லா இருந்துச்சு.
தெரியாம கேக்குறேன், டே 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 அண்ணா யூனிவர்சிட்டி அப்பெல்லாம் ஒருத்தன் அது ஏதோ டுபாகூர், அது கட்சி போஸ்டிங்ல கூட இல்ல, அது அது பண்ணதும் தப்புதான், அதெல்லாம் சுட்டு சாவச்சிருக்கணும்.
அது அப்பயே தூக்கிட்டு போயிட்டாங்களாங்க.
என்ன இருந்தாலும் அப்பவே எஃப்ஐஆர் போட்டாங்க, அப்பவே டீல் பண்ணாங்க, அப்பவே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. மொத்தம் அவர் சாப்டர் க்ளோஸ்.
க்ளோஸ். ஆமா
ஆனா இந்த விஷயத்துல எஃப்ஐஆர் போட எவ்வளவு நேரம் ஆச்சு தெரியுமா? எவ்வளவு நாள்?
ஆச்சு.
பதினஞ்சு நாள். எதே இவ்வளவு பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, இதுக்கு எஃப்ஐஆர் போட பதினஞ்சு நாள் ஆகியிருக்கு.
அவனை கட்சி விட்டு தூக்குறதுக்கு ஏழு மாசம் ஆயிருக்கு.
இன்னொருத்தனை இதுக்குள்ள சேர்க்க ரெண்டு வருஷம் ஆயிருக்கு.
பாத்து
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தான் இன்னொரு கட்சிக்காரனை நாலு பேர்ல ஒருத்தன் கட்சிக்காரன் அவனை சேர்த்திருக்காங்க. அதை பத்திலாம் எங்க அண்ணா அறிக்கையில எங்கன்னா ஒரு வார்த்தை ஆஹ் இல்ல.
இருக்காது.
ஏன்
அதெல்லாம் அப்படிதாங்க.
அண்ணா யூனிவர்சிட்டியில என்னங்க எங்க ஆனா அதையும் இதையும் லிங்க் பண்ணி பேசுறானுங்களே, இவனுங்களெல்லாம் என்ன சொல்லுறது?
சீட்டு இருக்குல்ல எங்க அதிமுக பத்தில பேச முடியாதுங்க.
அதையும் இதுவும் எங்கனா ஒரு ஈக்குவல் ஆகுதா? யார் அந்த சாருன்னு கேட்டீங்களே, அந்த பொள்ளாச்சி சம்பவத்துல எத்தனை சார்கள் இருக்காங்கன்னே தெரியல.
ஆமா, தோண்ட தோண்ட இருப்பாங்க.
எத்தனை சார் இருக்காங்க, எத்தனை மோர் இருக்காங்க.
ஆமா, அதெல்லாம் பேச மாட்டாங்க.
அந்த நாய்களை பத்தி போடுற ட்வீட்ல ஒரு எத்துலயும் அதிமுகன்னு கிடையாது. ஏன் அதுல இந்த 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 அண்ணா யூனிவர்சிட்டி சம்பவம் அப்போ அந்த பெண்ணோட பேரு எங்கேருந்தோ அது வந்து சிசிடிஎன்எஸ்ஏ சொல்லிட்டாங்க, அது வந்து செக்ஷன்ஸ் மாறினால இந்த ஆப் வந்து அதை இது பண்ணாம ரிலீஸ் பண்ணிடுச்சுன்னு அவங்களே சொல்லிட்டாங்க.
ஆமா
எஃப்ஐஆர் டவுன்லோட் பண்ணிட்டாங்க. எஃப்ஐஆரை யார் வேணாலும் டவுன்லோட் பண்ணலாம், அதே ஆட்டோமேட்டிக்கா பிளாக் ஆகி இருக்கணும்.
கண்டிப்பா
பட் பிளாக் ஆகலைன்னு அவங்களே சொல்லிட்டாங்க, அதனால லீக் ஆயிடுச்சுங்க. ஆனா அதுக்கும் காரணம் திமுகன்னு சொல்லி சுத்தினானுங்க.
ஆ சொன்னானுங்க. ஆமா
அங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இன்சிடென்ட் வந்தப்போ எஸ்பி வந்து பாதிக்கப்பட்ட பெண்ணோட பேரை சொல்றாரு எஸ்பி.
சொல்லி விட்டாரு.
அதுக்கு எங்கன்னா யாருன்னா கூக்குரல் கண்டனம் எதுனா ஒண்ணு?
அதெல்லாம்
ஏன் அந்த பெண்ணோட பேரை பகிரங்கமா ஒரு பிரஸ் மீட்ல விடுறாரு? இன்னும் சில பெண்கள் வந்து புகார் கொடுத்துட கூடாது, மறைமுகமா எச்சரிக்கிறாங்க, மறைமுகமா பயமுறுத்துறாங்க.
கூடாது. ஏங்க அந்த கே அந்த கேஸ்ல நிறைய போலீஸ் வந்து டிரான்ஸ்பர் ஆகி போயிட்டாங்க, நான் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு விசாரணை பண்ண மாட்டேன்.
ஏன் பயம்?
ஏன்
ஏன்னா ஆளும் கட்சி அவ்வளவு பிரஷர் அப்ப கொடுத்திருக்கு அதிமுக. அத பத்தி யாருன்னா
பேச முடியாது. நம்ம தான் பேசணுங்க, அவனுங்க பேச மாட்டானுங்க. எல்லாம் ஒண்ணு கூட்டு கலவாணி எல்லாருமே.
இல்ல, நான் என்னன்னா வீரவசனம் பேசுறீங்களே, எல்லாத்துக்கும் பேசுங்களேன்றேன். திமுக பண்ணாலும் தப்புதான், அதிமுக பண்ணாலும் தப்புதான். அப்படி பேசுறவன் தான் நல்ல தலைவன். திமுக பண்ணா மட்டும் தப்பு, அதிமுக
அதிமுக பண்ண சரி, எதுவும் பேச மாட்டோம் நாங்க.
சரி ஏதோ உடுப்பா, எப்பா டென்ஷன்ல அவரை பத்தி பேசிட்டேனா விடு, கோவப்பட வேணாம்.
ம்
இப்போ இந்த பொள்ளாச்சி வழக்கு தீர்ப்பு வந்திருக்கு. இந்த தீர்ப்போட வெற்றிய பல பேர் வந்து இதுக்கு நாங்க தான் பொறுப்பு, அதனால அது இதுல என்ன ஒரு மிகப்பெரிய காமெடினா, இந்த தீர்ப்பு எங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றின்னு அதிமுகவே சொல்லுது.
ம் யாரு யார் சொல்றா? ம் எப்படி
நாங்க தாங்க சிபிஐக்கு டிரான்ஸ்பர் பண்ணி விட்டோம், சிபிஐக்கு கொடுத்தனால தாங்க வெற்றி.
அப்படியா? சிபிஐக்கு டிரான்ஸ்பர் ஆயிடுச்சு. சிபிஐக்கு எப்படி போச்சு?
பல பேர் போராடினால.
பல போராட்டம் பண்ணதுனாலங்க. கனிமொழி அவர்கள் ரெண்டு வாட்டி போராடினாங்க அந்த இடத்துல, ரோட்டு இந்த ரோட்ல வச்சு.
விஜய் சார் எங்க போராடினார் அப்போ?
விஜய் சார் படத்துல போராடினார்.
மெர்சலா, மாஸ்டரா, பீஸ்டா?
மெர்சல்
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இதுல பல பேரோட உழைப்பு இருக்குங்க, யாரையும் வந்து நம்ம தட்டி கழிக்க முடியாது. dmk எக்ஸ்ட்ராவாவே போராடினாங்க. அப்பத்தி எதிர்கட்சியா இருந்தனால பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்தாங்க. இதை வந்து எப்படின்னா வந்து நீங்க சிபிஐக்கு மாத்தணும். ஏன்னா சிபிசிஐடியா இருந்தாலும் ஸ்டேட் போலீஸ் கண்ட்ரோல்ல தான் இருக்கும், வேலைக்கு ஆகாது சிபிஐ.
ஆமா,
ஏன்னா மினிஸ்டரோட ஓன் சன்னே வந்து இதுல ஈடுபட்டு இருக்கிறாரு. ஏங்க கொஞ்சம் நினைச்சு பாருங்களேன், இருநூத்தி ஐம்பது பெண்கள்ன்றாங்க, ஆயிரத்தி நூறு வீடியோன்றாங்க. இந்த ஒன்பது பசங்க ஒண்டி பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறியா?
எது எப்படி பண்ணிருப்பாங்க? நிறைய இருக்குதுங்க.
ஏன்னா அந்த வீடியோஸ்ல வந்த இதெல்லாம் அப்போ நம்ம பார்த்திருப்போம். அதெல்லாம் பார்த்தா ஃபர்ஸ்ட் டைம் பண்றவனுங்களே கிடையாது. இது என்னன்னா ஒரு பொலிட்டிக்கல் சப்போர்ட், நாங்க தாண்டா, எங்களை மீறி எதுவுமே இல்லடா அப்படின்ற ஒரு பின்புலம் யாரோ சப்போர்ட் பண்ணனாலதான் இவனுங்க இவ்வளோத்தையும் பண்ணிருக்கானுங்க. அதே அதே மாதிரி நான் இன்னொன்னு கேட்கிறேன், இதெல்லாம் நான் ஒரு மாசத்துல நடந்திருக்கோம்னு நினைக்கிறியா?
பல மாசங்களா நல்ல வேலை ஒரு பொண்ணு பல வருஷம்ன்றீங்களா?
பல மாசமா? ஏண்டா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இவங்க எப்போ ஆட்சிக்கு வந்தாங்களோ அதுக்கு அப்புறமா தான் ஸ்டார்ட் ஆகியிருக்கும் இதெல்லாம்.
ஒரு பொண்ணு தைரியமா வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்ததுனால இப்படி ஆச்சு.
அதுக்கு அப்புறமா தான் பத்து வருஷமா ஆண்டிங்களே அதிமுக.
என்ன சாதனை பண்ணாங்க? இந்த சாதனை தான் பண்ணாங்க, ஒன்னும் பண்ணல.
இந்த சாதனை தவிர்த்து என்ன பண்ணீங்க? பத்து வருஷமா உங்க பீரியட்ல தான் இது நடந்திருக்கு. நீங்க ஆண்டனாலதான் இவன் இப்படி பண்ணிருக்கான், பயம் இல்லாம. அதுவும் ஏய் ஒன் இது இதுல நீங்கன்னா ஸ்ட்ரைட்டா இது வந்து எஃப்ஐஆர் ஆச்சுன்னு நினைச்சுன்னு இருக்கியா?
அப்புறம் அப்படின்னு எப்படி ஆச்சு?
அடே இது வந்து ஸ்ட்ரைட்டா பெண்ணு கம்ப்ளைண்ட் கொடுத்து ஒன்னும் எஃப்ஐஆர் ஆகல. ஒரு நண்பனோட பொண்ணை தங்கச்சியை கடத்தின்னு போயிருக்கானுங்க இவனுங்க.
அடா பாவிங்களா.
எது திருநாவுக்கரசு அவனுங்களா அந்த பேர் இருக்கு, சபரி ராஜனா ஏதோ ஒண்ணு. இவனுங்களா என்ன செஞ்சிருக்கானுங்க, நண்பனோட தங்கச்சிய டிராப் பண்ண சொல்லியிருக்கான் நண்பன். எது
ஆனா கூட்டின்னு போயிட்டானுங்க அவனுங்க.
இவனுங்க கூட்டுன்னு போயிட்டு கார்லயோ எங்கேயோ வச்சு மொலஸ்ட் பண்ணிருக்கானுங்க, வன்கொடுமையில் ஈடுபட்டு இருக்கார்கள்.
ம்
அத அந்த பொண்ணு போயிட்டு அண்ணங்கிட்ட சொல்லியிருக்கு. அண்ணங்காரன் இவனுங்களை போய் அடிச்சிருக்கான், அது ஒரு கம்ப்ளைண்ட் ஆயிருக்கு.
ம்
திருப்பி அவனுங்க என்ன செஞ்சிருக்கானு, திருப்பி வந்து அண்ணங்காரனை நண்பனே போட்டு அடிச்சிருக்கானுங்க, இது கம்ப்ளைண்ட் ஆயிருக்கு. எஃப்ஐஆர் ரெண்டு சைடும் ஆகி அடிதடி தான் ஆகியிருக்கு. இதுல அந்த பாலியல் கேஸே வரல, ஸ்டார்டிங்ல அடிதடி கேஸ்ல ஃபைல் ஆகியிருக்கு. அதற்கு அப்புறம் அந்த அவனுங்களோட எதிர்த்தரப்போட போன் எடுத்து பார்க்கும் போது போன்ல அவ்வளவு வீடியோஸ், அதுல ஒரு ரெண்டு வீடியோ தான் பாத்தீங்கன்னா நக்கீரன் டீமுக்கு கசிந்திருக்கு.
மாட்டிக்கினானுங்க. ம்
அந்த ரெண்டு வீடியோ லீக் ஆகாம இருந்திருந்தால் இன்னைக்கு இந்த கேஸே இல்லை, இந்த கேஸே இருந்திருக்காது.
இந்த கேஸை முடிச்சிருப்பாங்க.
இந்த ரெண்டு வீடியோ கசிந்தனாலதான் வெளி உலகத்துக்கு தெரிஞ்சிச்சு. அதே மாதிரி நாங்க வந்து நக்கீரன் டீமுக்கு வந்து உண்மையாலே ஹேட்ஸ் ஆஃப் பண்ணிக்கிறோம்.
இல்லை எவ்வளோ மிரட்டல் வந்திருக்கும்.
அவங்க நல்லவங்க கெட்டவங்க, அவங்க இதை பத்தி பேசுவாங்க அதை பத்தி பேசுவாங்க, அதுல எல்லாம் எங்களுக்கு இதே இல்லை. பட் அந்த டீம் இல்லைன்னா கண்டிப்பா இது வெளி உலகத்துக்கு தெரிஞ்சிருக்காது. அதே மாதிரி அந்த நக்கீரன் டீம் இதை டெலிகாஸ்ட் பண்ணாம இதை பத்தி ஒரு நிகழ்ச்சியா போடாம இருந்திருந்தாலும் கண்டிப்பா தெரிஞ்சிருக்காது.
கண்டிப்பா எப்படி தெரிஞ்சிருக்கும்?
யாருக்குங்க அந்த தைரியம் வந்திருக்கும்?
இவ்வளவு பெரிய அரசியல் சப்போர்ட் இருக்குன்னு தெரியுது. இருந்தாலும் இவங்க போட்டு அவங்க முகத்திரையை கிழிக்கணும். ஏன்னா இவ்வளவு பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. நக்கீரன் கோபால் வந்து கொடுக்குற இன்டர்வியூ எல்லாம் பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் அவரு எவ்வளவு த்ரெட்னிங் இருந்துச்சு அவருக்கு. அப்பத்தி அதிமுக பீரியட்ல வந்து சிபிசிஐடி போலீஸா இருக்கட்டும், ஸ்டேட் போலீஸா இருக்கட்டும், எவ்வளவு மிரட்டும் தோனியில வந்து இவர்கிட்ட பேசினாங்க, எவ்வளவு டார்ச்சர் பண்ணாங்க, தூக்கி உள்ள போட்டுருவேன்னு மிரட்டி இருக்காங்க. அந்த மாவட்டத்தோட கலெக்டர் உட்பட
ஏங்க அந்த மினிஸ்டரே போய் மிரட்டிருக்காருங்க நக்கீரன் டீமை, நீ எப்படி வந்து இந்த மாதிரி பண்ணுவன்னு.
இவ்வளவு போராடினவங்க அவங்க. ஆனா இங்க உட்காந்து ஒருத்தர் அறிக்கை குத்துனுங்கிறாரு.
அசால்ட்டா ஈஸியா.
அது இந்த விஷயம்லாம் அவருக்கு தெரியுமா தெரியாதா? மக்களை எனக்கு தெரியல, தெரியுமா?
அதெல்லாம் தெரியாதுங்க. அது சும்மா நீ ஃபர்ஸ்ட் நான் போட்டதானே எனக்கு தெரியும்.
நம்ம ஆளு மன்சூர் அலிகான் த்ரிஷாவை பத்தி பேசுறதுக்கே ஒரு ஃபைட் பண்ண மாட்டாரு.
அதை சொல்லு முதல்ல.
நம்மளாம் போய் பொள்ளாச்சி கேஸ பத்தி
எதுக்குங்க வீண் வம்பு? நம்ம இருக்கிற இடம் தெரியாம இருந்துப்போம், இருக்கிற இடம் தெரியாம இருந்துப்போம்.
என்னது, நம்ம வந்து பொள்ளாச்சி வழக்குக்கு டயலாக் எழுதின்னு இருக்கோம். அவ்வளவு நக்கீரன் பாடுபட்டு இருக்கிறாங்க, அவங்க டீம் பாடுபட்டு இருக்கு. எதிர்கட்சிகள் வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு போராட்டம் செய்ய முடியுமோ, சும்மா வந்துடல சிபிஐ எல்லாம் எங்கிருந்தோம்,
ஆமா,
சும்மாவே தமிழ்நாடு அரசு குத்துருமா, இல்ல சிபிஐ வந்து ஆட்டோமேட்டிக்கா இன்வால்வ் ஆகி எடுத்துருமா?
ஃபர்ஸ்ட் சிபிஐ உள்ள வந்தாலே போலீஸ், நம்ம போலீஸ்க்கு பவர் போன மாதிரி.
அவ்வளவு
அது அசிங்கம்.
கண்டிப்பா இல்ல.
அது அது தெரியல எங்களுக்கு யாருக்குமே.
எடப்பாடி சொல்றாரு, நாங்க தாங்க சிபிஐக்கு குத்தோண்டு,
எப்படி அது அசிங்கம் இல்ல?
எங்க ஸ்டேட் போலீஸ் ஒழுங்கா ஹேண்டில் பண்ணாது, அதனால சிபிஐ வா நீ எத்தனை போய் நீங்க குத்துருப்பீங்களா?
இப்ப அந்த இந்த anna university மேட்டர் யாரு ஹேண்டில் பண்ணுது?
சிபிசிஐடி ஸ்டேட் கவர்மெண்ட் எப்பவுமே ஏங்க நாங்களே நல்லா ஆள்றவங்க, நாங்களே நல்லா திறனுடையவர்கள், நாங்களே ஆஹ் நாங்களே கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னு சொல்லுறதுதான் ஸ்டேட் கவர்மெண்ட்.
ஆமா, எங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு எப்படி தெரியும்?
எந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டும் ஒரு கேஸ் தங்களை விட்டு சிபிஐ கிட்ட போகுதுன்னா அது அவங்களுக்கு அசிங்கம். ஏ ஸ்டேட் போலீஸ் எல்லாம் வேஸ்ட், நாங்க உள்ள வந்து பாத்துக்கிறோம், மேபி பொலிட்டிக்கல் இன்ஃபுளுன்ஸ் இருக்கு, அதனால கேஸ் ஒழுங்கா நடக்காதுன்னு தெரிஞ்சாதான் சிபிஐ வருவாங்க.
ஆமா
அது பல எதிர்த்தரப்புகள் வந்து ப்ரெஷரைஸ் பண்ணணும். அந்த ப்ரெஷரைசிங் தான் இந்த நக்கீரன் டீமா இருக்கட்டும், dmk வா இருக்கட்டும், அப்ப போராடின அனைத்து கட்சிகளா இருக்கட்டும், இவங்க எல்லாருக்கும் கிடைத்த வெற்றி. பட் இதோட ஃபுல் வெற்றிக்கு உறுதுணையாய் அந்த ஊதுங்கோலாய் இருந்தது பாத்தீங்கன்னா நக்கீரன் தான்.
ஆமா,
ஏன்னா யாருமே அந்த வீடியோஸ் எல்லாம் அவ்வளோ ஃபாஸ்டா ஒரு சென்சிட்டிவ் கண்டென்ட், ஒரு பூகம்பம் கலைக்கிற ஒரு சப்ஜெக்டை, அதுவும் அதெல்லாம் பார்க்கும் போதெல்லாம், ஆனா அதை என்ன செய்யுதுன்னு எனக்கு தெரியல.
ரிலீஸ் பண்ண முடியாது.
அந்த ஊர் மக்கள் திருப்பியும் ஓட்டு போட்டு அவரே ஜெயிக்க வச்சிருக்கிறாங்கன்னா பாரு.
ஏம்பா அதை விடுங்க, இங்க நாற்பத்தி எட்டு சாட்சிகள் முன்னமும் இருந்து தைரியமா சொல்லிருக்காங்க பாரு, ஆறு வருஷமா காத்திருந்து. அது சாதாரண விஷயமா அது?
சாட்சிகள் இருக்கட்டும், பட் இதுல என்னன்னா ஸ்ட்ரைட் ஐ விட்னஸே இல்லாம முடிச்சிருக்காங்க. ஏன் வீடியோஸ் இருக்குல்ல, ஐபோன் தம்பியை தூக்கின்னு போனாங்களா அரெஸ்ட் பண்ணும்போது, ஐபோனு, இன்னொரு சார் கிட்ட இருந்து லேப்டாப்பு, அந்த லேப்டாப்ல இருக்கிற வீடியோஸ், ஐபோன்ல இருக்கிற வீடியோஸ், இந்த வீடியோஸை வச்சு மட்டுமே தீர்ப்பு கொடுத்திருக்காங்க.
ஆமா,
ஆனா இதுல இன்னொன்னு நான் சொல்றேன், இந்த தீர்ப்புன்றது இருக்கட்டும், இந்த மேட்டர்ஸ் எல்லாமே இப்படி ஓரமா இருக்கட்டும், ஆனா இந்த பொள்ளாச்சி ஜட்ஜ்மெண்ட்டை தசை திருப்ப ஒருத்தர் திடீர்னு ஒரு அறிக்கை இப்ப போட்டாரா இல்லையா?
அதுதாங்க நாங்க எப்படி
ஏன்னா மனசாட்சி இல்லாதவனே, எவ்வளவு பெரிய சம்பவம் ஒண்ணு இருக்கு. இவர் இப்ப வந்து சிறுபான்மையினருக்கு வந்து நான் தான் சப்போர்ட்டா இருக்கிறேன், வக்ஃப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட வந்து முழுமையா இது பண்ணணும்.
எங்க அட்வொகேட் தான் போனாங்க, அவங்க அட்வொகேட் தான் பேசினாங்க. சரி அந்த கேஸ் நம்பர் சொல்ல சொல்லுங்களேன்.
இது இப்ப உன்னை கேட்டாங்களா? ஏன் ஒரு ஒரு வாரம் கழிச்சு போடு.
திடீர்னு இல்லைங்க
திடீர்னு பொள்ளாச்சி வழக்கு ஓடிட்டு இருக்கும்போது அதை பத்தி பேசிட்டு இருக்கும்போது நீ இதை எடுத்துன்னு வரனா
கொஞ்சம் ஓவர் ஆயிடுச்சு எனக்கு.
பாஸுக்கு சப்போர்ட் பண்ற.
இல்லைங்க கொஞ்சம் ஓவர் ஆயிடுச்சு எனக்கு, என்ன பண்ணணும்னு தெரியல, அதனால போட்டு விட்டோம்.
எது எந்த அட்வொகேட் போய் வாதாடினாலும் அது நம்ம அட்வொகேட் தான்.
ம்
ஏ அவரு நாங்க கருப்பு வெள்ளை தானங்க போட்டுன்னு இருக்காரு, எங்க அட்வொகேட்டும் கருப்பு வெள்ளை தான் போடுறாரு.
அந்த சிங்வின்றது வந்து இந்திய கூட்டணியோட ஆளுப்பா, அது தெரியுமா தெரியாத உங்களுக்குலாம்? இஷ்டத்துக்கு உனக்கு போடுறது.
மனசாட்சியே இல்லாம பண்ணுறது வந்து இந்த தாவேக்கா.
உங்களுக்கும் சம்பந்தமே இல்லையே.
அவங்களே அறிக்கை விட்டுப்பாங்க, அவங்களே வந்து அறிக்கை விடுறவரே. ஏ நான் வந்து இதுல விஜய குத்தமே சொல்ல மாட்டேன்.
ஏன்
டேய் விஜய் போய் அறிக்கையெல்லாம் படிச்சுன்னு கிடிச்சுன்னு உட்காந்து இருப்பாருடா, யார்கிட்டயும் அட்மின் ஆக்சஸ் குத்துறாங்கடா.
அதுதான்ப்பா கீழே ஒருத்தர் வந்துடுறாருப்பா. எந்த
ராஜ்மோகன் அவரே போஸ்ட் போட்டு அவரே கீழே
எந்த போஸ்ட் போட்டாலும் முதல்ல கமெண்ட் பண்றாப்புல. ஏன் மாட்ட ஏன் ஒரு மணி நேரம் கழிச்சு கமெண்ட் போடு, ஏன் மாட்டிக்கிற அசிங்கமா?
இதெல்லாம் உடனே போட்டு அந்த பரபரப்பு. ஏன் ஏன் வை அறிக்கையை ஃபர்ஸ்ட் விஜய் சார் கிட்ட படிச்சு காட்டுங்க, அந்த மனுஷன் பாவம்.
ஏங்க இதுல ஹைலைட் என்னன்னா, இதுல ஏன் வந்து திமுக வந்து முதல்ல வந்து இது பண்ணல, கேஸ் போடல அப்படின்னு சொல்லி சொல்றேன்.
திமுக தான் ஏன் கேஸ் போட்டது, ஆராசா தான் ஏன் ஃபர்ஸ்ட் கேஸ் போட்டது? ஏன் இதே இத பத்தி எல்லாம் ஒரு ரெண்டு வாரத்துக்கு எங்களால கிளாஸ் எடுத்துன்னு இருக்க முடியுமா?
தெரிஞ்சுங்கன்னு பேசுங்கடா, யாரு முதல்ல வந்து கேஸ் போட்டான்னு.
ஏ எவ்வளவு வாட்டி தான் இவங்களுக்கு சொல்லுறது, அவங்க கேஸ் நம்பர் தெரியாது, அவங்க கட்டு நம்பர் தெரியாது, யார் அவங்களோட அட்வொகேட்னு அவங்களுக்கே தெரியாது, போட்டோ எடுத்துருது.
நைஸா அந்த அட்வொகேட் வந்து பட்டுன்னு போட்டோ எடுத்துடுறான் நைஸா. பாத்தீங்களா, போட்டோ எடுத்துட்டேன், இவரு தான் எங்க அட்வொகேட்.
ஐயோ ஐயோ ஐயோ.
என்ன கேவலம் இது.
ஆனாலும் பொள்ளாச்சி வழக்கு ஜட்மெண்ட்ன்றது வந்து பாத்தீங்கன்னா உண்மையாலே பலருக்கு செருப்படி. இந்த பண போதையில், இந்த புகழ் போதையில் ஆடுகிற மனிதர்களுக்கான சவுக்கடி. ஏன்னா இதெல்லாம் வந்து எந்த காலத்திலுமே யாருமே ஏத்துக்க கூடாது. இந்த மாதிரி ஆட்கள் இன்னொரு கட்சியில இருக்கிறாங்கன்னா அது கண்டிப்பா நாம் தமிழர் கட்சியும் தவெக கட்சி தான்.
ஆமா கன்ஃபார்ம்.
ஏன்னா இப்பயே ஒருத்தனை பாத்தீங்களே, ஆமா தவெக கட்சியிலேயே பல போக்சோ, நாம் தமிழர் கட்சியில தலைவனே காலி, தலைவனே அப்படிதான்.
இவனு தான் வந்து பாதுகாப்பு இல்லைங்க. ஆமா
தவெக கட்சியில இன்னொருத்த பாருங்க, அவனும் பாரு நண்பனோட தங்கச்சிக்கு தான் மெசேஜ் அனுப்புனான்.
ஆஹ் பார்த்தேன்.
விஷ்ணுவா நண்பனோட தங்கச்சி.
ஆ விஷ்ணு.
அங்க பொள்ளாச்சி வழக்கு ஸ்டார்ட் ஆனதும் நண்பனோட தங்கச்சியை கூட்டிட்டு போய் தான்.
ஏங்க அதுல ராம்குமார் ஒருத்தக்கிறான் பாரு, அவனும் வந்து பொம்பளை கேஸ்ல மாட்டினான். அவனுக்கு வந்து இப்ப இணை செயலாளர் பதவி, மாநில இணை செயலாளர்.
அப்ப பெரிய கேஸ்ல மாட்டினா பெரிய
ஆமா பொம்பளை கேஸ் மாட்டினாங்க, பொம்பளை கேஸ் மாட்டினா
ஓ பொம்பளை கேஸ் மாட்டணும், பொம்பளை கேஸ் மாட்டினா தாவேக்கால போஸ்டிங் தருவாங்க போல.
அவன் பேர் வந்து பாம்குமார்.
வாங்குமாரா என்ன செல்லமாமா?
ஆமா இல்ல
இல்லடா அடைமொழி எல்லாம் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களே.
இல்ல சொல்றாங்க அவர் பேர் ராம்குமார் இல்ல பாம்குமாரா.
திருப்பியும் ஓகே, இந்த தற்குறிகளை விட்டு தள்ளுறா, சீரியஸான விஷயம் போட்டுன்னு வரோம்.
ம்
அதனால நக்கீரன் டீமுக்கு அகெயின் எங்களோட ராயல் சல்யூட்டை சொல்லிக்கிறோம். உங்களோட இது போன்ற பணிகள் நடக்கணும். ஏன்னா இன்னைக்கு அந்த வீடியோஸ் அவங்க மூலியமா வெளியில வராம இருந்திருந்தா இதெல்லாம் ஒரு கேஸா ஆகி இருக்குமா, வெளியில தெரிஞ்சிருக்குமான்னு எல்லாம் அதெல்லாம் வெளியில வெளியில வந்திருக்குமானே நம்மளுக்கு தெரியல.
இல்ல நிறைய கேஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பிரேமானந்தா கேஸ், சாமியார் கேஸ் எல்லாம் ஏகப்பட்டது. நித்யானந்தா கேஸ் எல்லாம் ஞாபகம் இருக்கா இல்லையா? ஆஹ்.
ஸோ அப்படியாப்பட்ட டீமுக்கு நாங்க வந்து உண்மையிலே ராயல் சல்யூட் பண்ணி கொள்கிறோம்.